வணக்கம். ullathai ullapadi yedrukkol. ஒரு விவசாயிக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். இருவருக்கும் திருமணம் செய்து வைத்து தனது கடமையை முடித்தார் விவசாயி. அவர்களும் இல்லற வாழ்வை நன்றாக நடத்தி வந்தனர். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த விவசாயி தனது இரு மகன்களையும் அழைத்து தனது சொத்தை பிரித்து கொடுத்தார். மூத்த மகனுக்கு விவசாயம் பார்ப்பதில் ஈடுபாடு அதிகம் என்பதால் தனது விளைநிலத்தை மூத்த மகனுக்கு கொடுத்தார். இரண்டாவது மகனுக்கு செங்கல் சூளையில் அனுபவம் அதிகம் என்பதால் செங்கல் சூளையை இரண்டாவது மகனுக்கு எழுதி வைத்தார் அந்த விவசாயி. நாட்கள் கடந்தன. ஒரு நாள் தன் மூத்த மகன் வீட்டிற்கு போனார் விவசாயி. வாருங்கள் அப்பா என்று முகம் மலர வரவேற்று தனது தந்தையை உபசரித்தான் அவன். அப்போது விவசாயி, மகனே, நீயும் உனது மனைவியும் நலம்தானே? விவசாயம் எப்படி இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு மூத்த மகன், அப்பா, இறைவனின் அருளால் எங்களுக்கு குறை ஒன்றும் இல்லை. நிலத்தில் நெல் பயிர்கள் பொதி சுமக்கும் தருவாயில் உள்ளது. ஒரு மழை பெய்தால் போதும், பின்னர் அறுவடை செய்து குவித்து விடலாம். அந்த மழைக்காக தான் தினமும் இறைவனை பிரார்த்தனை செய்து வருகிறோம் என்றான். அது கேட்டு மகிழ்ந்த விவசாயி தனது மகனையும் மருமகளையும் ஆசீர்வதித்து சென்றான். பின் ஒரு நாள் தன் இளைய மகன் வீட்டிற்கு விவசாயி சென்றான். தந்தையை கண்டதும் அவன் ஓடி வந்து வாருங்கள் அப்பா என்று முகமலர வரவேற்று உபசரித்து உண்டு கொடுத்து மகிழ்ந்தான். அப்போது தனது இளைய மகனிடம் விவசாயி கேட்டான், நீயும் உனது மனைவியும் நலம்தானே? தொழில்துறை நிலவரம் எப்படி இருக்கிறது? அதற்கு அவன், அப்பா, எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. முன்னை விட அதிகமாக சூளை போட்டிருக்கிறது. கல் வெந்ததும் இறக்க வேண்டியதுதான். நல்ல லாபம் வரும். என்றாலும் தந்தையே, எங்களது வேண்டுதல் எல்லாம் இப்போதைக்கு ஒன்றுதான். சூளையில் கல் வேகும் முன் மழை வந்துவிடக்கூடாது என்பதுதான் அது என கூறினான். உடன் பிறந்த இருவரில் ஒருவன் மழையை வேண்டுகிறான். மற்றொருவன் அதே மழையானது வரக்கூடாது என்று வேண்டுகிறான். இது வேடிக்கைதான் என்று ஆச்சரியப்பட்டான் விவசாயி. நாம் நமது அன்றாட தேவைகளை சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு மாற்றிக்கொள்பவனே புத்திசாலி. அதனை விடுத்து தனது தேவைக்காக சூழ்நிலையை எதிர்பார்ப்பவன் புத்திசாலி அல்ல.
புத்திசாலி அல்ல. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.